அன்னலட்சுமி கிட்செனில் பீட்ரூட் முட்டையும் வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் டிஷ் செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். நான் வந்து மிக்சியில் ஆல்ரெடி வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டு துருவி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இந்த கப் அளவுக்கு பீட்ரூட்டை கட் பண்ணி போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சத்தூள், காரத்துக்கு மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இந்த பீட்ரூட் உள்ள தண்ணி வச்சு நம்ம அதை ஒரு மாதிரி குறை குறைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சியில் இது மாதிரி தண்ணி விடாமல் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நம்ம இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது வெடித்து வர நேரத்தில் நான் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன், ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அரைக்கும் போதே போட்டிருந்தாலும் ஓகே தான், இல்லை நீங்கள் இப்போ போட்டாலும் ஓகே தான். அளவாக போட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம இந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதை எண்ணெயிலே போட்டு நல்லா பரட்டி எடுத்துடலாம். கொஞ்சமாக நான் தண்ணி தெளித்து இதை நல்லா பரட்டி விட்டுருக்கேன். இது நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா பச்சை ஸ்மெல்லு, மிளகாத்தூள், வெங்காயத்தோட ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் இதை ஓரமாக வச்சுட்டு நீங்கள் பாருங்கள், நான் ஒரு இந்த பீட்ரூட் அளவுக்கு ஒரு முட்டையை எடுத்திருக்கேன். இதை நம்ம உடச்சி ஊற்றிடலாம். அந்த முட்டைக்கு அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இதுக்குள்ளே வச்சு நம்ம இந்த முட்டையை ஃபஸ்ட்டு குக் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி ஸ்கிராம்பிள் எக் பக்குவத்துக்கு வரும்போது நம்ம இது எல்லாத்துக்கூடயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு முட்டையை போட்ட மாதிரி தெரியல பாருங்கள். இந்த நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி பொல பொலன்னு வந்துடணும். நீங்கள் பசங்களுக்கு முட்டை போட்டது கூட தெரியாது, சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கு பிசைஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.